அனைவருக்கும் வணக்கம். அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் எதிர்வரும் மாகாண சபை தேர்தலில் போட்டியிட்டு மாகாண சபையினுடைய முதலமைச்சராக வருவதற்கான காய் நகர்த்தல்களை மேற்கொண்டு வருகின்றார். அதை இரகசியமாகவும் செய்து கொண்டிருக்கின்றார், அது பரகசியமாகவும் செய்து கொண்டிருக்கின்றார். இந்த இந்த நிலையில தான் இளஞ்செழியன், அதாவது வவுனியா மாவட்ட மேல் நீதிமன்ற நீதிபதியாக இருக்கின்ற மாணிக்கவாசகம் இளம் செழியன் அவர்களும் இந்த மாகாண சபை தேர்தலில் போட்டியிட்டு மாகாண சபை முதலமைச்சராக வருவதற்கான ஒரு ஆயத்தங்களில் ஈடுபடுவதாக அரசியல் புரசலாக கதை ஒன்று வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இது சம்பந்தமான அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இளஞ்செழியன் அரசியலுக்கு வருவாராக இருந்தால் அது சிறப்பாக அமையும் என்று சொல்லியும், அவ்வாறு அவர் வந்தார் என்று சொன்னால் தான் விட்டு கொடுப்போடு அதை மேற்கொள்வேன் என்று சொல்லியும், அவருடைய செயலாளராக இருக்கத்தான் தயாராக இருப்பதாகவும், ஏன் இன்னும் பல படிகள் அவர் இறங்கி அவருடைய வாகனத்தை தான் ஓட்டுவதற்கு அனுமதி வழங்கினால் அதையும் செய்வேன் என்று சொல்லியும், அதற்கு அவர் இணங்குவாரா, இணங்கினால் அதை நான் தார்மீக பொறுப்பாக ஏற்பேன் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சற்று முன்னர் கருத்துக்கள் பல வெளியிட்டிருக்கின்றார். இளஞ்செழியனை பற்றியும் இளஞ்செழியனுடைய எதிர்கால பிரச்சனைகள் சம்பந்தமாகவும், இளஞ்செழியன் ஐயா அவர்களுடைய அவர்களுக்கு இழைக்கப்பட்ட அநீதி சம்பந்தமாகவும், பாராளுமன்ற உறுப்பினர்கள் எவருமே அவர்களுடைய அநீதியை பாராளுமன்றத்தில் கதைக்கவில்லை என்ற குறைபாடு சம்பந்தமாகவும், தனக்கு பாராளுமன்றத்தில் நேரம் ஒதுக்கி தரவில்லை, ஆயினும் தனக்கு வழங்கப்பட்ட நேரத்தில் மிக விரைவில் அந்த சம்பந்தமாக கதைப்பேன் என்று சொல்லியும், எதிர்வரும் ஐந்தாம் தேதி பாராளுமன்றம் கதிகலங்கப் போகிறது என்று சொல்லியும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் சற்று முன்னர் ஒரு காணொலி பதிவை வெளியிட்டிருக்கின்றார். இது சம்பந்தமான முழுமையான விவரங்களை உங்களுக்கு நாங்கள் சிறப்பாக தர இருக்கின்றோம். இந்த காணொலி ஒரு மிகச்சிறந்த காணொலியாக, இதுவரை நீங்கள் பார்க்காத காணொலியாக இருக்கும். இந்த காணொலிக்கு நீங்கள் புதியவராக இருந்தால், அல்லது எமது காணொலியை பார்ப்பதற்கு ஆர்வமுள்ளவராக இருந்தால், அல்லது எமது காணொலியை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தொடர்ந்து பார்ப்பவராக இருந்தால் தயவோடு கேட்கின்றோம், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அருகில் இருக்கின்ற பெல் ஐக்கோனை கிளிக் பண்ணி நாங்கள் போடுகின்ற காணொலிகள் அனைத்தையும் உடனுக்குடன் நீங்கள் பார்க்கக்கூடியவாறான நோட்டிஃபிகேஷனை ஏற்படுத்திக் கொள்ளுங்கள். தொடர்ந்தும் காணொலியை ஸ்கிப் பண்ணாமல் இறுதி வரை பாருங்கள். தொடர்ந்தும் காணொலியில் இணைந்து கொள்வோம். வணக்கம், நான் டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள். நான் கூற வந்த இன்றைய விடயம் என்னவென்று சொன்னால், வவுனியா மாவட்ட மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியன் ஐயா அவர்களை பற்றிய ஒரு சிறப்பு காணொலியாக இந்த காணொலியை பற்றி நாங்கள் கருத்துரைக்கப் போகின்றோம். ஐயா அவர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டிருக்கிறது. அந்த அநீதியை எவரும் தட்டி பாராளுமன்றத்தில் கேட்கவில்லை. ஐயா அவர்கள் பாராளுமன்றத்தில் பாராளுமன்றத்தில் அதை நான் கதைக்கிறதுக்கு தயாராக இருக்கின்றேன், எதிர்வரும் ஐந்தாம் தேதி அது சம்பந்தமாக கதைப்பேன் என்று சொல்லி இங்கே தொடங்குகின்றார். இதுவரை காலமும் வடக்கு கிழக்கில் நீதித்துறையினுடைய கடவுளாக மதிப்பளிக்கப்பட்டவர் தான் இந்த மாணிக்க வாசகம் இளஞ்செழியன் நீதிபதி ஐயா அவர்கள். மாணிக்க வாசகம் நீதிபதி இளஞ்செழியன் ஐயா அவர்கள் அன்புடனும் மதிப்புடனும் சிறப்புடனும் தமிழ் மக்களால் போற்றி பாராட்டி பேணி பாதுகாக்கப்பட வேண்டிய ஒருவர். எனவே இவ்வாறான ஒரு கடவுள் நமக்கு கிடைத்திருப்பது மிகப்பெரிய ஒரு சந்தோஷம் என்று சொல்லி அந்த காணொலியில் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் தொடர்கின்றார். அவர் வீடியோக்கள் நான் பல பார்ப்பதற்கு முயற்சி செய்த நான் ட்ரை பண்ணினான். அப்பொழுது கௌசல்யா எனக்கு கூறிய விடயங்கள் ஞாபகத்துக்கு வருகிறது. கௌசல்யா அவர்கள் ஒரு முறை கூறினார், அவர் சட்டத்தரணிகளுடன், அதாவது லோயர்ஸ் மேனுடன் போட்டோ எடுத்து கொண்டிருக்கின்றார். அவர் சில வேளை அவர் கேட்ட உயர் நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்துக்கு அவர் விண்ணப்பித்த விண்ணப்பத்துக்கான சாதகமான பதில் கிடைத்ததோ தெரியாது, அவர் உச்ச நீதிமன்ற நீதிபதியாக செல்கின்றாரோ தெரியாது. இளஞ்செழி இளஞ்செழியன் ஐயா அவர்கள் மாதிரி ஒரு நீதிபதி உச்ச நீதிமன்றத்துக்கு கிடைப்பது அரிது. எனவே அவர் வந்தால் மிகவும் சிறப்பானது என்று சொல்லி கௌசல்யா அவர்கள் கருத்து வெளியிட்டதாகவும், அவர் வராது விட்டால் அது கவலை தருகின்ற விடயம் என்று சொல்லி கௌசல்யா கூறியதை இந்த இடத்துல அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் நினைவு கொள்கின்றார். எனக்கு என்னுடைய நண்பன் ஒருவன் எனக்கு தொலைபேசியில் அழைப்பை ஏற்படுத்தி, நண்பன் அவர்களை நண்பன் மச்சான் அவர்கள் மச்சான் என் அழைப்பை ஏற்படுத்தி, இந்த முறை இளஞ்செழியன் அவர்கள் மாகாண சபை தேர்தலில் போட்டியிட்டு முதலமைச்சர் பதவிக்கு பதவி அவருக்கு கிடைக்கக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது என்று சொல்லி என்னுடன் கதைத்தார். நான் அதற்கு பதிலாக நிச்சயமாக அவர் வர வேண்டும், அவருக்கு கிடைக்காதது வேறொருவருக்கும் கிடைக்கக்கூடாது, அவர் தெய்வம், அவருக்கு தான் அந்த அந்த அவருக்குத்தான் அந்த மாகாண சபை முதலமைச்சர் பதவி பொருத்தமானது, எனவே அவருக்கு போடுற போட் எனக்கு மிகவும் மகிழ்ச்சியானது என்று சொல்லி நான் அவனுக்கு பதிலளித்ததாகவும் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த இடத்துல சுட்டி காட்டுகின்றார். நீதிபதி இளஞ்செழியன் என்றோ ஒரு நாள் நான் காண காண்கின்ற அந்த பாக்கியம், அந்த சந்தர்ப்பம் எனக்கு கிடைத்தால் நிச்சயமாக என்னை விட்டு பிரிந்த என்னை என்னோட என்னை விட்டு பிரிந்த இறந்த என்னுடைய தாய் தந்தையரை கண்ட மாதிரியான ஒரு மிகுந்த சந்தோஷ களிப்பு எனக்கு ஏற்படும். எனவே நான் அவரை காண்கின்ற போது இந்த சந்தோஷம் எனக்கு வர வேண்டும் என்று சொல்லி அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் இந்த இடத்துல கூறுகின்றார். அரசியல்வாதி என்று இல்லாமல் அந்த அரசியல் செயற்பாடுகளுக்கு அப்பால அவர் அவருடைய கெத்தான கதைகள், அவர் வழங்குகின்ற இதுவரை காலமும் வழங்கி வந்த அதிரடி தீர்ப்புகள், நியாயமான நீதியான துணிச்சலான தீர்ப்புகள் எல்லாமே எனக்கு ஒரு மகிழ்ச்சியானதும் சந்தோஷமாகவும் அவர் மீதான ஒரு அளவுக்கு அதிக மதிப்பும் ஏற்படுத்த ஏற்படுத்தி இருக்கின்றது. ஏனுமென்றால் என்னை சுட்டுப்பார் என்று சொல்கின்றாரே, அந்த கருத்து தலைவரின் பாணியில், எமது தேசிய தலைவர் பாணி, எதற்கும் அஞ்சா நெஞ்சனாக இந்த மாணிக்கவாசகம் இளஞ்செழியன் ஐயா அவர்கள் அவருடைய நீதிபதி வாழ்க்கையை மிகவும் சிறப்பாக கடந்திருக்கின்றார். அவருடைய எல்லா செயலும் தலைவருடைய பாணி நீதிபதி இளஞ்செழியன் ஐயா அவர்கள் என்றைக்குமே தனக்கென்று ஒரு தனித்துவமான பாதை, தனித்துவமான ஒரு செயல், தனித்துவமான ஒரு கதை, தனித்து தனித்துவமான ஒரு நெறி அவரிடம் இருக்கின்றது. கிரேட் மார்க் நீதிபதி இளஞ்செழியன் ஐயா தனக்கென்று ஒரு கிரேட் மார்க்கை வைத்திருக்கின்றார். அந்த நீதிபதி இளஞ்செழியன் என்ற பெயரை கேட்டாலே எனக்கு பிடிக்கும், எனக்கு மகிழ்ச்சியாக இருக்கும், ஒரு இனிய பெயர். இளஞ்செழியன் என்பவர் கடவுள், கடவுளினுடைய அவதாரம், தமிழ் மக்களுக்கு கடவுளால் சிருஷ்டிக்கப்பட்ட ஒரு அவதாரம். அவருடைய கதைகள் நிறைய நான் படித்தனான். நான் அவருடைய கதையை படிக்கின்ற போது சில சம்பவங்கள் எனக்கு நினைவில் வருகின்றது. நான் எதிர்பார்க்காதவாறு என்னுடைய நீதிபதி வாழ்க்கை முடிவுக்கு கொண்டு வரப்பட்டிருக்கின்றது என்று கூறியிருக்கின்றார். எனவே கொண்டு வந்திருக்கின்றார்கள் அவருடைய விருப்பத்துக்கு மாறாக. அவர் பதவி உயர்வுக்கு விண்ணப்பித்து முன்னப்பித்தது சம்பந்தமாக முடிவெடுத்தது என்றும் சொல்கின்றார்கள், முடிவெடுத்துக் கொண்டிருக்கிறதாகவும் சொல்கின்றார்கள். எதுவுமே நடந்த மாதிரி தெரியவில்லை. உண்மை பொய் எனக்கு தெரியாது. ஒரு நீதிபதிக்கு இந்த நிலைமை வரக்கூடாது என்பது எல்லோரது விருப்பமாகும், எனது பணிவான வேதனையாகும். எனவே இந்த பிரச்சனையை கூட எல்லோரும் அவர் அவருக்கு சார்பாக கதைக்க வேண்டும். சரி, இதன் பிறகு அவருடைய எதிர்காலம் எப்படி இருக்க வேண்டும் என்றால், இவ்வளவு காலமும் அவர் தமிழ் மக்களுக்கு எந்த அளவு அர்ப்பணிப்போடு அவர் கடமையாற்றினாரோ அதை அவர் தன்னுடைய பிற்காலத்திலும் தமிழ் மக்களுக்கான அர்ப்பணிப்பை செய்ய வேண்டும். இது காலத்தின் தேவை, இது அவருடைய தார்மீக கடமை. இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் யாரும் இதுவரை கதைக்கவில்லை. எமது பழம்பெரும் அரசியல்வாதிகள், மூத்த அரசியல்வாதிகள் பலர் இருக்கின்றார்கள். ஒரு நீதிபதிக்கு அநியாயம் நடந்திருக்கின்றது. எனவே இது சம்பந்தமாக பாராளுமன்றத்தில் எவருமே கதைக்கவில்லை. நான் கதைப்பேன், எனக்கு கதைப்பதற்கு பிரச்சனை இருக்கின்றது. பலர் கூறிய மாதிரி ஐயாவும் சொன்ன மாதிரியும் யூடியூப்பில் பார்த்தனான். அதாவது தன்னுடைய பிரச்சனையை பாராளுமன்ற உறுப்பினர்கள் எவரும் கதைக்கவில்லை, அரசியல்வாதிகள் எவரும் கதைக்கவில்லை என்று சொல்லி பலர் கூறியதையும் ஏன் ஐயா கூறியதையும் நான் யூடியூப்பில் சிலதில் பார்த்த மாதிரியான நினைவிருக்கின்றது. ஐயா, என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். மாண்புமிகு கௌரவ மாணிக்கவாசகம் ஐயா நீதிபதி அவர்களே, என்னை மன்னித்துக் கொள்ளுங்கள். எனக்கு நாடாளுமன்றத்தில் உண்மையில நேரம் ஒதுக்கி தரவில்லை. எதிர்க்கட்சி தலைவர் பல பிரச்சனைகளை ஏற்படுத்தி வருகின்றார். அவர் எனக்கு நேரம் ஒதுக்கி தரவில்லை. ஆனால் ஐந்தாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு கதைப்பேன். ஐந்தாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு நீதிபதி இளஞ்செழியன் அவருடைய கதையும் நான் கதைப்பேன். என்னை சுட்டு நான் செத்தால் அது கதைக்காமல் போகலாம், இல்லாட்டில் கதைப்பேன்.
ஏன் என்று சொன்னால் அவர் அவருடைய எதிர்காலத்தை பற்றி எனக்கு தெரியாது, அவருடைய அடுத்த கட்ட நகர்வுகள் பற்றி எனக்கு எதுவுமே பெரிய அளவு தெரியாது. சில வேளைகளில் அவர் தமிழரசு கட்சியினுடைய கட்சியில் இணையக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது, அல்லது அவர் சைக்கிள் கட்சியில் சேரக்கூற சேரக்கூடிய நிலைமை இருக்கிறது, அல்லது அவர் அதாவது என்பிபி கட்சியில் இணைவாரோ என்று எனக்கு தெரியாது. அது அவரின் விருப்பம், அவருடைய அரசியல் எதிர்காலத்தினுடைய அவருடைய விருப்பம். ஆனால் அரசியலை தாண்டி நீதிபதி ஐயா முடிவுகளை சுயமாக எடுக்கக்கூடிய ஆள் மாகாண சபையில் முதலமைச்சராக வந்தால் அது மிகவும் பொருத்தம். அது அவருக்கு நூறு வீதம் அவருக்கு பொருத்தமாக இருக்கும். அதில் யாருக்கும் மாற்று கருத்து கிடமில்லை. கண்ணை மூடிக்கொண்டு போய் அனைத்து மக்களும் மாணிக்கவாசகம் இளஞ்செழியன் ஐயா அவர்களுக்கு தங்களுடைய வாக்கு வாக்குகளை போடுவார்கள். இதில் எந்த சந்தேகத்துக்கும் இடமில்லை. முழு மக்களும் அவருக்கு ஓட் போடுவார்கள். ஆனால் ஐந்து வீதமான மக்கள் அவருக்கு வாக்குகள் போடக்கூடிய நிலையில் இல்லை. அவர்கள் கள்ளர்கள். அதாவது நீதிபதி அவர்களுடைய கடுமையான தீர்ப்புகளால் பாதிக்கப்பட்ட ஐந்து வீதமானவர்கள் அவர்கள் சில வேளைகளில் வாக்கு போடாமல் விடலாம். அவர்கள் கூட மனம் திருந்தி வாக்கு போடக்கூடிய சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. ஏன் சொல்ல போனால் நேர்மையான அவருடைய நியாயத்தன்மை காரணமாகவும் அவருடைய தீர்ப்புகள் காரணமாகவும் அவருடைய சிறப்பான நீதிபதி ப கடமையாற்றுகின்ற செயற் கடமையாற்றிய செயல்திறன் காரணமாகவும் தொண்ணூற்றி ஐந்து வீதமான மக்கள் அவருக்கு வாக்கு போடுவார்கள். அதில் எந்தவித மாற்று கருத்தும் இல்லை. அவ்வாறு வந்தால் எனக்கு தேசிய தலைவர்களுடைய இலட்சியம் வென்ற மாதிரித்தான். அதாவது மாகாண சபையில் முதலமைச்சராக மேல் நீதி வவுனியா மேல் நீதிமன்ற நீதிபதி அவர்கள் மாணிக்கவாசகம் இளஞ்செழியன் அவர்கள் வந்தால் நிச்சயமாக பல அதிகாரங்களை அரசாங்கத்திடம் கேட்டு பெறக்கூடலாம் பெறலாம். போலீஸ் அதிகாரங்களை கேட்டு நாங்கள் எங்களுக்கு எங்களுக்குரிய ஒரு சுயாட்சி அமைக்கலாம். காணி அதிகாரங்களை கேட்டு கூட சுயாட்சி அமைக்கலாம். சுய நிர்ணய உரிமையோடு நாங்கள் வாழக்கூடிய ஒரு சந்தர்ப்பத்தை பெற்றுக்கொள்ளலாம். தமிழினம் இதற்கு முன்னைய காலங்களில் வாழ்ந்தது போல, அதாவது பதினைந்து வருடங்களுக்கு முன்னர் வாழ்ந்தது போல எல்லா உரிமைகளையும் கேட்டு சுயமாக சுயாட்சியை அமைத்துக் கொள்ளக்கூடிய ஒரு சாத்தியக்கூறுகள் இருக்கின்றது. ஆனால் அவருக்கு இப்ப அநீதி கிடைத்திருக்கின்றது. ஆனால் வவுனியா மாவட்ட மேல் நீதிமன்ற நீதிபதி இளஞ்செழியன் அவர்களுக்கு தற்போது அநீதி நடந்திருக்கின்றது. அவருடைய உரிமை மறுக்கப்பட்டிருக்கின்றது. அவருடைய மேல் நீதிமன்ற விண்ணப்பம் நிராகரிக்கப்பட்டிருக்கிற மாதிரியான ஒரு சந் ஒரு சம் ஒரு கருத்து காணப்படுகின்றது. கோசல்யா அவர்கள் நீதிபதியாக ஆசைப்பட்டதை நான் தடுத்து அரசியலுக்குள் இறக்கிய மாதிரி கௌரவ மாண்புமிகு வவுனியா மாவட்ட மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்கவாசகம் இளஞ்செழியன் ஐயாவையும் அவ்வாறு அரசியல் சாக்கடைக்குள் இறக்குவது பொருத்தமானதாக அமையாது. அது அவர்களுடைய விருப்பம். நாம் தடுத்து விட்டோமாக இருந்தால் அது பிழை. அவர்களுடைய விருப்புக்கு எதிராக நாம் கருத்து கூட கூற முடியாது. ஆனால் நீதிபதி இளஞ்செழியன் ஐயாவை நான் நீதிமன்றத்துக்கு விசேடமாக நீதிபதியாக இருப்பது சிறப்பாக இருக்கும். அது அவருக்கு ஒரு எதிர்காலத்தில் அவருடைய விருப்பத்தை நிறைவேற்றியதாகவும் இருக்கும்.
அல்லாவிட்டால் அவர் அரசியல் செய்ய விரும்பினால் அவர் அதற்குள் இறங்கலாம், நாங்கள் வழிவிட்டு கொடுப்போம். ஐந்தாம் தேதி ஐந்தாம் தேதி எதிர்வரும் ஐந்தாம் தேதி காலை ஒன்பது மணிக்கு எனக்கு கிடைத்த அந்த நேரத்தில் இந்த வவுனியா மாவட்ட நீதிபதி இளஞ்செழியன் ஐயாவுடைய கதையையும் நான் கதைப்பேன். ஐந்தாம் தேதி பாராளுமன்றத்தில் சிறப்புரிமை மீறல் சம்பந்தமாக எனக்கு நேரம் ஒதுக்கி தந்திருக்கின்றார்கள். அந்த ஒதுக்கப்பட்ட நேரத்துக்குள் நாங்கள் நீதிபதி அவர்களுடைய கதையை கதைக்கலாமோ தெரியாது. ஆனாலும் அந்த கதையை அனுரா அரசனுடைய தமிழினத்துக்கு எதிரான ஒடுக்குமுறை என்ற தலைப்புக்குள் உள்ளடக்கி இதையும் நான் அந்த நேரத்தில் கதைப்பேன். சில வேளைகளில் இந்த வீடியோவை அவர்கள் பார்த்தால் நான் இளஞ்செழியனுடைய கதையை எடுக்க அவர்கள் அந்த மைக்கை ஓஃப் பண்ணி விடுவார்கள். வடக்கு மாகாண சபைக்கு இளஞ்செழியன் வரலாம். இதே போல சி வி கே சிவஞானம் கூட ஆசைப்பட்டு வடமாகாண சபையினுடைய முதலமைச்சராக வரலாம். ஏன் டக்ளஸ் தேவானந்தா கூட வடமாகாண சபையினுடைய முதலமைச்சராக வருவதற்கு ஆசை இருக்கலாம். முன்னாள் நீதிபதி விக்னேஸ்வரன் கூட மீண்டும் வடமாகாண முதலமைச்சராக வர ஆசைப்படலாம். சுமந்திரன் கூட வடமாகாண முதல் அமைச்சராக ஆசைப்படலாம். நான் கூட முதலமைச்சராக வருவதற்கு ஆசைப்படுகின்றேன். நான் ஏன் முதல் அமைச்சராக வருவ ஆசைப்படுகின்றேன் என்று சொன்னால், தேசிய தலைவருடைய விருப்பம் அவருடைய லட்சியத்தை நிறைவேற்றுவது என்னுடைய கடமையாக இருக்கின்றது. அதாவது வடக் அதாவது வடக்கினுடைய சுயாட்சியை, அதாவது காணி போலீஸ் அதிகாரங்களுடைய சுயாட்சியை தமிழர்களுக்கு எடுத்து கொடுத்து நான் ஓய்வு பெறுவதையே விரும்புகின்றேன். அப்படியான ஒன்றை கட்டியெழுப்பி நான் கடந்து செல்வதையே விரும்புகின்றேன். ஆனால் முதலமைச்சர் பதவிக்கு மிகவும் பொருத்தமானவர் வவுனியா மாவட்ட மேல் நீதிமன்ற நீதிபதி மாணிக்க வாசகம் இளஞ்செழியன் அவர்களே. இளஞ்செழியன் ஐயா அவர்களே இதற்கு நூறு வீதம் பொருத்தமாக இருக்கும். இளஞ்செழியன் ஐயாவை நான் என்னுடைய கட்சியில் சேர வருமாறு நான் அழைக்கவில்லை. அவர் தனியாக ஒரு கட்சியை அமைக்கலாம். ஏனைய அரசியல் கட்சிகளுடன் சேராமல் அவர் ஒரு சுயேட்சை குழுவாக இயங்கி அதனூடாக போட்டியிட்டு அவர் வடமாகாண முதலமைச்சராக வருவார் வரலாம். அவ்வாறு வருவானா வருவாராக இருந்தால் நான் அதனை மிகவும் மதிப்போடும் சந்தோஷத்தோடும் ஏற்றுக்கொள்வேன். நான் அவருடைய கட்சியினுடைய செயலாளராக இருக்க ஆசைப்படுகின்றேன். ஏன் இன்னும் பல படிகள் இறங்கி அவருடைய கார் ஓட்டுவதற்கு கூட நான் விருப்பப்படுகின்றேன். என்னை அதை அவர் இணைப்பாரோ என்பது தெரியாமல் இருக்கின்றது. எனவே அது சேர்த்தால் நானும் அவருடன் சேர்ந்து இயங்குவேன். தேவை என்னவென்றால் செயலாளராக இருக்கவும் நான் தயார், அவருடைய கார் ஓட்டவும் தயார். சேர் இதற்கு ஒத்து வருவாரா? ஆனால் சேர் வருவாராக இருந்தால் நான் அதை செய்ய தயாராக இருக்கின்றேன். பலர் வவுனியா மாவட்ட மேல் நீதிமன்ற நீதிபதி அவர்களை அரசியலுக்குள் இறக்குவதற்கு துடிக்கின்றார்கள். அவர்களுடைய அவர்கள் அவரை அரசியலுக்குள் இறக்க முனைகின்றார். ஆனால் அவர் அரசியல் சாக்கடைக்குள் இறங்க மாட்டார் என்று ஒரு முறை அவர் கூறியதையும் நான் கேள்விப்பட்டிருக்கின்றேன். கிட்டடியில் நான் இந்த கருத்தை கேள்விப்பட்டேன். ஆனால் என்னுடைய விருப்பங்கள், என்னுடைய ஆசைகள் முழுவதும் அவர் மீண்டும் நீதிபதியாக இருக்க வேண்டும் என்பதுதான். என்னுடைய ஆசைகளை நான் முடியுமான அளவுக்கு என்னால் ஆன நடவடிக்கைகளை எடுத்து இதை சரிப்படுத்துவதற்கு தயாராக இருக்கின்றேன்.